தினக்காற்று செய்திகள். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் மூன்றாம் ஆண்டு பொங்கல் விழா வேளாண் செம்மல் விருது வழங்கும் விழா மிகச் சிறப்பாக நடைபெற்றது. விருதுநகர் மாவட்டம் இனாம் ரெட்டியப்பட்டியில் ஜனவரி 12, 2025 அன்று மூன்றாம் ஆண்டு பொங்கல் விழாவும் வேளாண் செம்மல் விருது வழங்கும் விழா சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் அமரேசன் தலைமையிலும் சங்கத்தின் மாநில துணை பொதுச் செயலாளர் நேதாஜி, மதுரை மாவட்ட அவை தலைவர் தமிழ்ச்செல்வன், விருதுநகர் மாவட்ட பொருளாளர் தங்கபாண்டியன் பெருமாள் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் வேப்பங்குளத்தில் நீர்நிலைகளை மீட்டு விவசாயத்தை கைவிட்ட விவசாயிகளை மீண்டும் விவசாயத்திற்கு வரச் செய்து விவசாய பொருட்களை சந்தைப்படுத்துவதில் தகவல் தொழில்நுட்பத்தை புகுத்தி வெற்றி கண்ட மிஷன் ஐடி ரூரல் நிறுவனத்தின் இயக்குனர் திருச்செல்வம் ராமு தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் அவர் விவசாயிகளுக்கு ஆற்றிய சேவைகளுக்காக வேளாண் செம்மல் விருதை தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் மாநில தலைவர் சண்முகசுந்தரம், மாநில பொதுச் செயலாளர் முத்து விஸ்வநாதன், நிறுவனர் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி, மாநில ஒருங்கிணைப்பாளர் பென்னிகுவிக் பாலசிங்கம் ஆகியோர் வழங்கினார்கள். விழாவின் சிறப்புரையாக சங்கத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர் பென்னி குவிக் பாலசிங்கம் உரையாற்றினார். விருதுநகர்
அந்த ரேஞ்சிலிருந்து ஒரு குகை மூலமாக 4 கிலோமீட்டர் தோண்டினோம் என்று சொன்னால் தண்ணி எங்க வந்து சேர்ந்துரும்? இனாம் ரெட்டியப்பட்டிக்கு வந்து சேர்ந்துரும். மறந்துடாதீங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்பம், இன்றைக்கு இருக்கக்கூடிய மாந்தர்களுடைய அறிவு, இன்றைக்கு இருக்கக்கூடிய கட்டுமானத்தின் மூலமாக என்ன செய்ய முடியும்? வைகை அணையிலிருந்து தண்ணீரை கொண்டு வந்து சேர்க்க முடியும். வைகை கிட்டத்தட்ட சுத்தமாயிடுச்சு. எங்களுக்கு தெரிஞ்சு முன்னால 14 ஆண்டுகள் வைகையில தண்ணீர் இல்லை. மறந்துடாதீங்க. வைகையில 14 ஆண்டுகள் தண்ணீர் வரல. ஆனா எல்லாருக்கும் தெரியும், 14 ஆண்டுகள் தண்ணீரே இல்லை. ஆனால் இன்றைக்கு ஒரு பெரிய மழை பெய்தால் 10 நாட்கள் தொடர்ந்து தண்ணீர் வருகிறது. அப்ப நாம் என்ன செய்யறோம்? வைகையில் உபரி நீர் இருக்கிறது. வைகை அணைக்கு வரக்கூடிய முல்லைப்பெரியாறிலிருந்து 75% தண்ணீர். ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, வைகை ஆறுன்னு நம்ம சொல்றோம். அது வைகை ஆறா? மதுரை ஓடுறது வைகை ஆறு கிடையாது. வைகையில மதுரையில் ஓடக்கூடிய வைகை முல்லை பெரியாற்று தண்ணீர். வைகையில வந்து நான்கு ஆறுகளுடைய தண்ணீர் ஓடுகிறது வைகை அணையில. அதுல பிரதானமான ஆறு முல்லை பெரியாறு. 75% தண்ணி எங்க இருந்து வருது? முல்லை பெரியாறுல இருந்து வருது வைகைக்கு. கொட்டக்குடி ஆற்றிலிருந்து ஒரு 6% தண்ணி. கொட்டக்குடி எங்க இருக்கு? போடி தாலுகா பகுதி வேற டாப்ஸ்ல இருந்து தண்ணி வந்து அந்த கொட்டக்குடி ஆற்று தண்ணி ஒரு 6% வருது.